அர்ஜுன் பயங்கர கோவமாக இருக்கார். அவங்க மாமாவை கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்க மாமா, கண்டிப்பாக அந்த சொத்தோட எல்லா ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்டும் எனக்கு வேணும். அந்த டாக்குமெண்ட்டு கிடைச்சா மட்டும்தான் நான் எல்லாத்தையுமே நிறுத்துவேன். அது வரைக்கும் என்ன பண்ண போகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வந்தவொடனே ராகினி கேட்குறாங்க, என்ன எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே தமிழ் சரஸ்வதி ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே சொல்கிறாங்க, இங்கே பார் ராகினி, இவன் நல்லவனே கிடையாது, இவன் எல்லா தப்புமே பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இவ்வளோ நேரம் எங்கே இருந்த நீ, உன்னை அடைச்சி வச்சுருந்தானா அவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன்கிட்ட கேட்குறாங்க. இல்லை இல்லை, அவர் என்னை அடைச்சிலாம் வைக்கல, நான் இங்கே தான் இருந்தேன், அவர் எந்த தப்புமே பண்ணலை, ஏதோ ஒரு பிஸ்னஸ் விஷயமா 15 லட்ச ரூபா பணத்தை அவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு, மற்றபடி அவர் மேலே எந்த தப்புமே இல்லை, நீங்கள் போங்க, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது அப்படியே கண்ணை தொடச்சிட்டே போகிறாங்க. அதை சரஸ்வதி பார்க்குறாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே வீட்டில் எல்லாருமே கேட்குறாங்க, கோதை நடேசன் வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்குறாங்க, இல்லை ஏதோ தப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, ராகினி நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சரஸ்வதி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இல்லைங்க, ஏதோ டவுட் இருக்குது, ராகினி நம்மக்கிட்ட பேசுகிற வரைக்கும் அமைதியாக தான் இருந்தா, அப்படியே உள்ளே போகும்போது கண்ணெல்லாம் தொடச்சிட்டு போனதை நான் பார்த்தேன். அப்பா அவன் ஏதோ வச்சு மிரட்டுறான், குழந்தைய வச்சு மிரட்டுறான்னு நினைக்கிறேன், ஆனால் குழந்தை அங்கே ராகினி கிட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. ஐயோ, இவன் இப்படிலாம் பண்ணுறானா, அப்போ என் பொண்ணை அடைச்சி வச்சிருக்கானா, இல்லை என்ன பண்ணுறான்னு தெரியலையே, எப்படி என் பொண்ணை காப்பாற்ற போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோதை பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக அபி வராங்க. என்ன அபி நீ வந்துட்ட, நீ ராகினி கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை இல்லை, என்ன அந்த அர்ஜுன் வீட்டில் இருக்கவே விடல, பிடிச்சி அடித்து வெளியே தள்ளிட்டான், அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன். சரி ராகினி எப்படி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ராகினி ரூம்குள்ளேயே தான் இருக்கா, வெளியே வரவே இல்லை, குழந்தை கூட இல்லை, குழந்தை எப்பவுமே அந்த பரம்பு கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்போ நம்ம சந்தேகப்பட்டது கரெக்டு தான், அப்போ குழந்தைய வச்சு தான் அவன் ஏதோ பிளாக்மெயில் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அர்ஜுன் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான், இங்கே பாருமா, நல்லா தெரிஞ்சுக்கோ, அந்த சொத்து எல்லாமே என் கைக்கு வரணும், வரல அவ்வளோதான், ராகினியை கொண்டு போய் உள்ள ரூமில் வச்சு அடைச்சி வச்சுட்டேன், குழந்தைய நான் எடுத்துக்கிட்டேன், குழந்தைய என்கிட்ட குடுடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கேட்குறாங்க. குழந்தையெல்லாம் கொடுக்க முடியாது, அந்த சொத்தோட டாக்குமெண்ட் வர வரைக்கும் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், அம்மா நல்லா தெரிஞ்சுக்கோ, அந்த சொத்து தான் எனக்கு முக்கியம், ராகினியை கொல்ல பார்த்தேன், அதுக்கப்புறம் இப்போ குழந்தைய கூட கொன்னுடுவேன், ஒன்றை கூட சாகடிச்சிடுவேன், நான் என்ன நினைக்கிறனோ அது நடக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக வராரு. ஐயோ இவன் என்ன இவ்வளோ பாவியாக மாறிட்டான், இவ்வளோ கெட்டவனாயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. போயிட்டு சாப்பாடில் நல்லா குழம்புல விஷத்தெல்லாம் கலக்கிறாங்க, கலந்து கொண்டு வராங்க. அப்படியே வாப்பா போகும்போது சாப்பிட்டாது போ அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு சாப்பாடெலாம் வேணாம், எனக்கு டைம் ஆகுது அப்படின்னு அர்ஜுன் போகிறாரு. பாப்பா கொஞ்சம் சாப்பிட்டு போன்னு சொல்லிட்டு சாப்பாடு ஊட்டுறாங்க, நல்லா விஷத்தை கலந்து அது சாப்பிட்டாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. போனோடனே பயங்கரமாக அழறாங்க அர்ஜுனோட அம்மா. ஏம்மா நீ இப்படி அழற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவனுக்கு நான் விஷத்தை கலந்து சாப்பாடு கொடுத்துட்டேன், அவன் இனிமேல் உயிரோட இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ ஏம்மா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு கேட்குறாங்க. அவன் என்ன திரும்ப பண்ணியிருக்கான், ராகினியை பிடிச்சி அடைச்சி வச்சிருக்கான், குழந்தையும் கொலை பண்ண போறேன்னு சொல்கிறான், அவன் இனிமேல் உயிரோட இருந்து என்ன பண்ணுறது தேவையில்லை, அதனால தான் நான் அப்படி பண்ணிட்டேன், என் பையன் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க வீட்டில். இது எல்லாமே ராகினி என்ன சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே கார் ஓட்டிட்டு வராரு. பின்னாடி பரமு குழந்தைய வச்சுட்டு இருக்காரு.
இங்கே பாருங்க மாமா, கண்டிப்பாக அந்த சொத்தோட ப்ராப்பர்ட்டி எல்லாமே என் கைக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் நான் ராகினியை விடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி, நீங்கள் என்ன நினைக்கிறியோ அதையே செய் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிட்ட சொல்கிறாரு. ரெண்டு பேருமே வராங்க. கார் ஓட்டிட்டு வரும்போது மயக்கமாக வருது. என்ன ஆச்சு எனக்கு தெரியல, என்ன ஆச்சு மாப்பிள்ள அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எனக்கு என்னன்னே தெரியல, மயக்கமாக இருக்குது, எனக்கு வண்டி ஓட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி சுற்றி சுற்றி ஓட்டார். பயங்கரமாக கத்துறாரு பாருங்க, ஐயோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு.